மதுரை கோவைக்கு மெட்ரோ ரயில் வருமா வராதா என்ற ஏக்கம் மக்கள்கிட்ட அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இத்திட்டத்தை மத்திய அரசு கைவிட்டதா புரளி கிளம்பியிருக்கு. ஆனா திட்டத்தை மத்திய அரசு கைவிடல, சில திருத்தங்களை தான் கடுதாசி மூலமா கேட்டிருக்குன்னு முன்னாள் அமைச்சர் செல்லுார் ராஜூ மதுரை மக்களுக்கு செய்தியாளர் மூலமா புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு.
இப்ப மெட்ரோ திட்டத்துக்கு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. எவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க? 3000 பேர். ஒரு ஆளுங்கட்சி அவங்க மனசு வச்சா எவ்வளவு நாளைக்கு உதயநிதி வருவார், எவ்வளவு பேரை காசு கொடுத்து கூட்டிட்டு வர போறாங்கன்னு தெரியல, எவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியல. அதுக்கெல்லாம் நாங்க போகல, எவ்வளவு பேரும் கூட்டிட்டு வாங்க. ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு 3 ரெவன்யூ மாவட்டம் சேர்ந்து வெறும் 2000 பேர் 2500 பேர் அங்க இது ஆர்ப்பாட்டம். இது ஏமாற்றம். இது புறநகர்ல இருந்து எல்லாம் வந்து, ஆனா எடுத்திருக்க வைத்திருக்க வாதம் தான் தப்பானது. மெட்ரோ ட்ரெயினை ஏதோ மதுரைக்கு வர வேண்டியதை மத்திய அரசு தடுத்துருச்சு, திமுக போராட்டம் பண்ணுது அப்படின்னு இன்னைக்கு நீங்க பத்திரிகையெல்லாம் நீங்க போடுவீங்க தலைப்பு. உண்மையே அது கிடையாது. இது திமுக நாடகம், மற்றொரு நாடகம் என்பதை நான் முழுமையாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எனக்கு மத்திய அரசிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதம் என்பது வழக்கமான நடைமுறை. இது ஒன்றும் புதியதாக அல்ல, அரசுக்கு தெரிவிக்கிறது இல்லை. வழக்கம் இந்த மாதிரி நீங்க அனுப்பியிருக்கீங்க, டிபிஆர் அனுப்பியிருக்கீங்க. இந்த டிபிஆர் அனுப்பப்பட்டதுல நிறைய குளறுபடிகள் இருக்கிறது. 2017 மெட்ரோ ரயில் திட்ட சட்டத்திட்டத்தின்படி 17 லட்சம் மக்கள் இருக்கணும். நீங்க 15 லட்சம் மக்கள் இருக்கிறது தான் குறிப்பிட்டிருக்கீங்க. ஒரு வழி ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க. இது சரியல்ல. எனவே இது மறுமுறை நீங்க அனுப்புங்கன்றாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சுங்க. நல்லா கேட்டுங்க, நீ 4.5 வருஷம் ஆச்சு. 4 வருஷமா டிபிஆர் தயார் பண்றதுக்கு என்ன, 4 வருஷமா டிபிஆர் தயார் பண்ணாம இப்ப போய் 2 வருஷத்துக்கு முன்பாக இப்பதான் அந்த தகவலையே அனுப்பியிருக்காங்க. அதுவும் என்னன்னா 2011 வருஷத்துல இருக்கிற வாக்காளர் பட்டியலில் அன்னைக்கு மத்திய அரசு எடுத்த அந்த அன்னைக்கு இருந்த வாக்காளர் எவ்வளவோ, மதுரை மாநகர மக்கள் எவ்வளவோ அதை குறிப்பிட்டிருக்கு இந்த தமிழக அரசு. எவ்வளவு ஏமாற்று வேலை இவங்க அனுப்புறது. இப்ப 2022 அனுப்பியிருக்காங்க. 2022 அனுப்பும்போது தற்போது மதுரை மக்களுடைய ஜனத்தொகை எவ்வளவு என்பதை குறிப்பிட்டிருக்கணும். ஏறத்தாழ இன்னைக்கு மத்திய அரசு கேட்ட அந்த தொகை மெட்ரோ ட்ரெயினுக்கு ஆன 20 லட்சம் மக்கள் வாழ்ற பகுதி என்பது முழுமையாக மக்கள் வாழ்றாங்க. ஏன்னா இது வந்து மதுரை மாநகராட்சி இங்கே மட்டும் இல்லை, ஒத்தக்கடையிலிருந்து திருமங்கலம் வரைக்கும் போகிறது.
இது வரைக்கும் இருக்கிற மக்களை இவங்க கணக்கெடுத்து கொடுத்து அனுப்பியிருக்கணும். டிபிஆரும் வந்து முறையற்ற அவர் முறையாக அனுப்பப்படாம இது வேணுன்றே ஒரு இதாக இந்த திட்டமும் வரக்கூடாது, காயும் விழுவக்கூடாது, கல் எரிஞ்சது மாதிரி இருக்கணும். சொல்லுவாங்க இல்லை, என்ன சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. கல் எரிஞ்ச மாதிரி இருக்கும், காயும் விழுவக்கூடாது, தோட்டக்காரனுக்கும் பாதிப்பு வரக்கூடாது, நம்ம கல்லை எரிஞ்ச மாதிரி இருக்கணும். ஆக கூட இவங்க என்னன்னா மதுரை மக்களை ஏமாற்ற, மதுரை கோயம்புத்தூர் மக்களையும் ஏமாற்ற. இது கோயம்புத்தூர் என்ன நடந்தது நான் முழுமையாக எனக்கு தெரியாது. மதுரையை பொறுத்தளவுக்கு இங்கே ஏமாற்றி இருக்கிறாங்க. காலத்தின் கட்டாயம். நம்முடைய அங்கயற்கண்ணி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்ன நினைக்கிறாரு? மதுரைக்கு MetroTrain ADMK ஆட்சியில தான் வரணும், எடப்பாடியார் தான் தொடங்கி வைக்கணும். அதுவும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய கட்சியை ஆளுகிற அந்த கட்சி ஆட்சியில தான் வரணும்னு சொல்லி தான் இன்னைக்கு சொக்கநாதரே விரும்புறார். மதுரை சொக்கநாதர் விரும்புறார், மதுரை மக்களும் விரும்புறாங்கப்பா.
அதிமுக ஆட்சியில தான் வரும்.
ADMK ஆட்சி, ஆமா, ADMK ஆட்சியில தான் பூமி பூஜை போட்டு தொடங்கப்படும் தெரியுது. இல்ல இல்ல, ADMK ஆட்சியில தான் வரணும். இல்ல, இவங்க விட்டதெல்லாம் சரி செஞ்சு இவங்க டிபிஆர்ல என்னன்னா தவறு செஞ்சாங்களோ அதையெல்லாம் கலைந்து உண்மையாக போக்குவரத்து எப்படி நாங்க இப்ப கோரிப்பாளையம் பாலம் கட்டுவதற்கு இந்த அமெரிக்கன் காலேஜ் காம்ப்ளெக்ஸு, தனியார் பில்டிங், அங்க இருக்க தமிழகம் என்ன பிரகாரம் இதுக்கெல்லாம் உரிமையாளருக்கு ரூபா கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணி எப்படி நாங்கள் அந்த பாலம் அமைக்கிறதுக்கான டிபிஆர் தயார் பண்ணோமோ அதே மாதிரி இதுக்கும் டிபிஆர் முறையாக நில எடுப்பவங்களுக்கு முறையாக கொடுத்து இதை செய்வோம். ஆக ADMK ஆட்சியில் தான் வரும் அப்படின்னா நாங்கள் ஏதோ பாரதி அப்படி கிடையாது. யாரும் ADMK ஆட்சியிலோ இதே மாதிரி தான் எய்ம்ஸ் மருத்துவமனையை நம்ம துணை முதலமைச்சர் சொன்னார், தூக்கிட்டே தெரிஞ்சார். இவங்க காலத்துல வந்துச்சு. எங்க காலத்துல வந்து இப்போ எடப்பாடியார் தான் மதுரை கொடுத்தாரு. நீ தென் மாவட்ட மக்களே பயன்பட போறாங்க, பணியும் நடந்துட்டு இருக்கு. இவங்க என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யலையே. செங்கலை காமிச்சிட்டு ஓட்டை வாங்கிட்டு போயிட்டாரு.